நீங்க குடிங்க, எங்கேயும் குடிங்க, ஆனா இந்த மாதிரி முக்கியமான இடத்துல குடிக்காங்க. இது ஏன்னா ஸ்கூல்ல ஓப்பன் ஆகுது, சின்ன பிள்ளைகளே பெரிய ஆட்கள் எல்லாருமே வருவாங்க, அது நல்லா இருக்காது. குடிச்சு எங்கேயும் போய் விழுங்க, அதெல்லாம் யாரும் கேட்க போறதில்லை, அதனால திருந்த மாட்டாங்க.
பிடிக்காதேன்னு போட்டுருமா, பிடிக்காதீர்னு போட்டுருமா?
பிடிக்காதடா
டேஷ் டேஷ்னு போட்டுருவோம். அப்புறம் எவ்வளோ சொன்னாலும் கேட்கலன்னா அப்புறம் குடிக்கிறவங்களுக்கு இதான் தண்டனை. என்ன பண்ண இதுக்கு? கேமரா கேமரா வச்சு நோட்டீஸ் ஒட்டாதீர்கள்னு எழுதியாச்சு. இன்னும் நோட்டீஸ் ஒட்டாதீங்க, குடிக்கவும் செய்யாதீங்க தயவு செஞ்சு.
ஆனா அது
கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணுறோம் நம்ம ஊர் மக்களுக்காண்டி.
அதாவது நீங்க குடிங்க, உங்க தனிப்பட்ட இருப்போம். ஆனா அந்த பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு குடிக்காதீங்க.
அந்த கீழே புத்தினே பேர் கூட கிடையாது எங்க ஊர்ல. இப்ப அடிச்சு பெயின்ல அடிச்சாச்சு. ஆனாலும் மறுபடியும் பாட்டிலு, குவாட்டர் பாட்டிலு, இன்னும் என்னன்னா கூல் லிப்பு கடைசியெல்லாம் பேன் பண்ணியாச்சு. ஆனாலும் இன்னும் எப்படிதான் சேல்ஸ் ஆகுது, எல்லாரும் வீட்டுல ரெடி பண்றாங்க.
நியாயமா?
இன்னும் ஆனா திறந்தல. இருந்தாலும் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பெயிண்ட் அடிக்கலாம்னு முடிவு
அப்படி ஒன்றா பிறக்க வேண்டியதான்.
கண்டிப்பா பண்ணிடுவோம்.
இப்போ ரெடி பண்ணிடலாம்.
பாய் இது
இப்படி பாட்டில போட யாரு இப்ப
அசோக் பேசியா? நமக்காண்டி சமூக சேவையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். மறுபடியும் புது பொலிவு கொடுக்குறோம் நம்ம. மறுபடியும் யாராவது குடிக்காம இருங்க, இங்க வந்து சிகரெட்டு எதுவுமே அடிக்கக்கூடாது, சரியா? பாத்துக்கங்க.
குடிக்கிறதெல்லாம் நிறுத்த முடியாது, ஆனா குடிக்கிற இடத்த
அதுக்கு பஸ் ஸ்டாண்டு கட்டி தரணும், போய் இடிஞ்சு விழுத மேல இருக்குது.
கொத்தனார்
பஸ் ஸ்டாண்டுக்கு பேசாம கூலிங் கிளாஸ் போட்டு அப்படியே ஒரு ஏசி மாட்டிடலான்னு பாங்க.
வர மக்களுக்கு ஜம்முன்னு இருக்குன்னு
கேமரா மாட்டேன்னாங்க.
ஏசி போட்டு ஏசி டச்சப் சுரேஷ்.
நீ ஒரு ஆர்டிஸ்ட் நிரூபிச்சிட்டல.
இவன் இங்கிலீஷ் மீடியம்ல தமிழ் எழுதிடுவானா?
எழுதிடுவாங்க.
ட்ரைனிங் போட்டுருக்கலாம்.
ரேஜி ஸ்கூல்ல படிச்சிருக்கா. ராஜேஷ் ராஜேஷ்
அவங்க படிச்ச
இங்கிலீஷ் மீடியம் வருவா.
நோட்டீஸ் ஒட்டாதீர்கள்னு எழுதியாச்சு. இன்னும் நோட்டீஸ் ஒட்டாதீங்க, குடிக்கவும் செய்யாதீங்க தயவு செஞ்சு.
ஆனா அது
கஷ்டப்பட்டு நாங்கள் பண்றோம் நம்ம ஊர் மக்களுக்காண்டி.
அதாவது நீங்க குடிங்க, உங்க தனிப்பட்ட இருப்போம். ஆனா அந்த பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு குடிக்காதீங்க.
ஸ்டாண்ட்ல வச்சு குடிச்சு போடாதீங்க.
அதுதான் புரியுதா? ஆமா, மல்ல
என்னப்பா எத்தனை வாட்டி எழுதினாலும் ஆனால் இப்படி தான் மாறி மாறி குடிக்காங்க. என்ன பண்ணாங்க இதுக்கு? கேமரா கேமரா வச்சு பேசாம அந்த பக்கம் புகை பிடிக்காதுன்னு எழுதணும் அப்படிதானே?
புகை பிடிக்காது, ஒன்றும் பிடிக்க மாட்டாங்க.
பிடிக்காதேன்னு போட்டுருமா, பிடிக்காதீர்னு போட்டுருமா?
பிடிக்காதடா
டேஷ் டேஷ்னு போட்டுருவோம்.
இப்படி எவ்வளோ சொன்னாலும் கேட்கலன்னா அப்புறம் குடிக்கிறவங்களுக்கு இதான் தண்டனை.
பீடியில வெடி வச்சிட வேண்டியதான்.
பீடி கடை
நம்ம உ- உடம்புலாம் போயிடும்.
எந்த வேலை?
கொத்தனார் வந்து டப்புனு உடம்பு போயிடும்.
ஆ, பாத்தியா?
அப்பயும் அதை செய்த
சிமெண்ட் வந்து ரத்தத்தை குடிக்கக்கூடியது. கா-
புகை பிடிக்காதீர் அப்படின்னு எழுத போறோம் இப்போ நம்ம.
புகை பிடிக்காதீங்க, அது நுரையீரலுக்கு புகை நாட்டுக்கும் கேடு, நம்ம வீட்டுக்கும் கேடு, நம்ம மனுஷனுக்கும் கேடு.
அது மது அது மதுவாக்கும்.
வெள்ளி மதுகாஸ்டே.
மதுவா.
ஓப்பன் ஆகுது, ஓப்பன் ஆக முடியும்.
பிடிக்காதீர். பிடிக்காதேனே போடல.
இந்தா பிடிக்காதீர்.
இல்லை, அது பெருசா வருமா இல்லையா?
ஏ இக்கு போடுப்பா, இக்கு போட்டு கா அப்புறம் போடு.
போங்களே.
சரி, இது அழகா இருக்குல்ல இந்த பிரஸ்.
இதெல்லாம் வேங்கல வீடியோ ஒரு கண்டென்ட் போடணும்னு வச்சிருந்தோம்.
எந்த பிரஸ்?
எல்லாத்தையும் செக் பண்ற மாதிரி சும்மா ஓப்பன் ஓப்பனிங் வீடியோ போட்டு.
அந்த பிரஸ் நான் தான் கொண்டு வந்தேங்க.
இங்க பாரு எப்படி இருக்கு.
எழுத நல்லா இருக்கா?
லைனா கூட வருது பத்தியா?
அண்ணா போச்சு.
இது வந்து இப்படி
ஒவ்வொரு முடியா இதாகுதா? இந்த
அசோக் வீட்டுக்கு கொடுத்துட்டேன்னா மறந்துடாத. பிரச ஜாமுன் கழுவிடு.
ஆன்ல இருந்து வச்சிருக்கேன்.
ஏழு தண்ணியில
அவ்வளவுதான். புகைப்பிடிக்காதீர்கள், நோட்டீஸ் விட்டாதீர்கள், மெயினா குடிக்காதீங்க.
பிடிக்காதீங்க.
நீங்க குடிங்க, எங்கேயும் குடிங்க, ஆனா இந்த மாதிரி முக்கியமான இடத்துல குடிக்காதீங்க. இது ஏன்னா ஸ்கூல்ல ஓப்பன் ஆகுது, சின்ன பிள்ளைகளே பெரிய ஆட்கள் எல்லாருமே வருவாங்க, அது நல்லா இருக்காது. குடிச்சு எங்கேயும் போய் விழுங்க, அதெல்லாம் யாரும் கேட்க போறதில்லை. அதனால திருந்த மாட்டாங்க. ஒரு நீட் ஆகிட்டா இப்போ ஜம்முன் ஆயிட்டு. ஏன்னா இது இப்போ ஒரு ஊரோட அடையாளமே பஸ் ஸ்டாப் தான். பஸ் ஸ்டாப் கடந்தா ஊருக்குள்ளேயே போறது.
குண்டி பயலுவ. ஆமா, இந்த.